தான் தெரியும் ஸ்ரீனி. தமிழ்ல பேசுங்க. லைக் பண்ணிட்டீங்களா? விஜய் ரோசா செடி இருந்துச்சு, அழகா இருந்துச்சு ரோசா. அதை தேடி பார்த்தேன், காணோன்னு பார்த்தேன். விஜய் காலையிலேயே இவ்வளோ பெரிய ஐசா. விஜய் விஜய் நன்றி நன்றி விஜய். காலை வணக்கம். டிஃபன் சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டாச்சா? இப்பதான் ஒய்ஃப் கூட சண்டை. என்ன ஆச்சு? ஏன் சண்டை போட்டீங்க? சண்டைலாம் போடாதீங்க. இருக்கிற இந்த ரெண்டு நிமிஷம், இருக்கிற அந்த ஒரு ஹவர் தான் நம்மளுக்குடைய நிரந்தரமான வாழ்க்கை. அதனால இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருங்க. எதுவும் கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். கஷ்டத்தை தூக்கி தூர போடுங்க. ஓகேவா? சண்டை போடாதீங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது பிரியாணி, பட் அதெல்லாம் எப்படி கிடைக்கும்? இதோ நான் வந்துட்டேன். வாங்க வாங்க. அப்பு பிரியா சாப்பிட்டீங்களா? உங்க வீட்டில் உள்ளவர்கள் நலம்? சௌக்கியம் சௌக்கியம். உங்க வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா? நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். தோசை தேங்காய் சட்னி. தாயி நான் வந்து கவிதை ஒண்ணு, அது சும்மா தான் போட்டேன். அப்படியா? Vijay Raju hi hi hi. வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? டிஃபன் சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? நான் லைக் போட்டேன், எனக்காக கொஞ்சம் சிரிங்க. சிரிக்கணுமா? சரி சிரிக்கிறேன், இதோ இருங்க சிரிக்கிறேன். சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமம். பறவைக்கு அழகு சிறகு, உனக்கு அழகு சிரிப்பு. இனிய காலை வணக்கம் அப்பு. அப்பு என் தம்பியோட பேர் அப்பு. என் தம்பி பேர் ஜெயக்குமார். அப்பு வீட்டுல செல்லமா கூப்பிடுவோம். நன்றி நன்றி நன்றி. Good morning good morning Pushpa Latha. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இனிய காலை வணக்கம். நிஜத்திலேயே நீங்க ரொம்ப தான் அழகா இருக்கீங்க தாயி, அதுக்காக தப்பா? Okay okay okay. Hi வணக்கம். நலமா முத்துக்குமார் அண்ணா? நலம் நலம். நீங்க நலமா? சாப்பிட்டீங்களா? பிரசாந்த் ஹாய் ஹாய். வாங்க வாங்க. இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? விவசாய அண்ணா வாங்க. ஹாய் அண்ணா. Hi hi. S S K vlog hi hi. You smile so cute. நன்றி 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 புஷ்பாங்க, நன்றி. ஒரு முறை வாழ்ந்து பார்க்கலாம். ரத்தனத்தின் ரத்தனமே என் உயிர் நண்பா Appu. <laughs> Good morning Prashanth. Good morning. நான் பெங்களூரு, நீங்க சென்னை. சென்னை முத்துக்குமார், நான் சென்னை. எல்லாரும் டிஃபன் காலை உணவு சாப்பிட்டாச்சா? லவ் ஃபைல் லவ் ஃபாலா? Hello hello Murugavel Ponmani Kerala. Hi sister. Hi hi. இனிய காலை வணக்கம். எல்லாரும் டீ சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணிட்டீங்களா? பசங்க எத்தனை? ரெண்டு பசங்க அண்ணா. பெரியவன் அஞ்சாவது படிக்கிறான், சின்னவன் எல்கேஜி படிக்கிறான். இன்னைக்கு எனக்கு ஆர்டர் எதுவும் வரல, அதனாலதான் இன்னைக்கு உக்காந்தாச்சு. உங்களுக்கு சன் இருக்காங்களா? இருக்காங்க இருக்காங்க. ரெண்டு சன், ரெண்டுமே பையன். சிவராமன் அண்ணா தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் தெரியுமா சிவராமன் அண்ணா? பேர் மட்டும் நல்லா சிவராமன் அண்ணா. ஆ சென்னையில எங்க இருக்கீங்க? ஆ, தாம்பரம் அண்ணா. சந்தா சந் சந்தானம் அண்ணாவா? சென்னையில சா ச- தாம்பரம் அண்ணா. நானும் சென்னை தான். அப்படியா? சென்னையில எந்த ஏரியா நீங்க? தாம்பரம் தாம்பரம். எல்லாரும் உங்க முகத்தில் முழுசா அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க, ஆனா உங்க முகத்தில் அது இருக்கு. நன்றி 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 நன்றி.
முனியப்பன் அண்ணா வாங்க வாங்க. ஹாய், சாப்பிட்டாச்சா? ஷிக்கர் எனக்கு ஹிந்தி தெரியாது, நெய் மாலுமே, English Tamil. You you speak to Tamil, I don't know Hindi. Selvakumar அண்ணா காலை வணக்கம். இனிய காலை வணக்கம் அண்ணா. டீ சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா? அக்கா காலை வணக்கம். லைக் டன் சர்மா, நன்றி நன்றி. உருகிட்டேன். தாமரைல எங்க? தாம்பரம். நானும் தாம்பரம் தான். ஓகே, நன்றி நன்றி. செங்கல்பட்டுல இருக்கேன் நான். அப்படியா, பக்கம்தான் இல்ல? நானும் சென்னை தான். ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. சென்னையில எங்க? எல்லாரும் என்னுடைய சேனலுக்கு கீழே நந்து சமையல் இருக்கும். அதுல தான் சமையல் வீடியோஸ் அப்லோட் ஆகும். நான் தினமும் என்ன ஆர்டர் பார்க்குறேனோ அந்த ஆர்டர் சமையலா போடுவேன். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுல தான் நான் அதிகமாக லைவ் வருவேன். அதனால அதையும் பண்ணிக்கோங்க, சரிங்களா? காமேஷ் தம்பி வாடா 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 வாடா. Hi sister, good morning, have a nice day. Nice data தம்பி. நானும் ஈஸ்ட் தாம்பரம், ஈஸ்ட் தாம்பரமா? அதே தான். நான் பல்லாவரம். பாருங்களேன், எல்லாரும் பக்கத்துலேயே தான் இருக்கீங்க. தாயி ஃபர்ஸ்ட் லைக், நன்றி நன்றி நன்றி. கேண்டிமா கேண்டிமா மானு ஹாய். பசுபதி ஹாய். ஹாய் அக்கா. கஜேந்திரன் ஹாய் ஹாய் ஹாய். இனிய காலை வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணுங்க. நிறைய பேர் இருக்கீங்க, லைக் கம்மியா இருக்கு. எல்லாரும் நந்து சமையலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்னுடைய சேனலுக்கு கீழே நந்து சமையல் இருக்கும். இன்னைக்கு என்ன சமைக்கிறதுன்னு தெரியல. எனக்கு ஆர்டர் வேற வரல. எனக்கு எப்போ கிச்சன் ஆன் ஆகும்னு இருக்கு. கிச்சன் ஆன் ஆகாதான் ஆன் ஆனாதான் எனக்கு ஆர்டர் பார்க்க முடியும். அது வரைக்கும் ஃப்ரீ தான். உங்க ஹஸ்பண்ட் எங்க வேலைக்கு போயிருக்காங்க, ஃபுட்டு டெலிவரி பண்றாங்க. புஷ்பா பாலாஜி அண்ணா ஹாய் ஹாய். சசிகுமார் அண்ணா ஹாய். இனிய காலை வணக்கம் அக்கா.